மெய்நிலையும் அரசியலும் என்ற தலைப்பிலே ஒரு நோக்கு என்ற நூலை வெளியிடுகின்றமைக்கு தலைமை தாங்குகின்ற அன்புக்குரிய வழக்கறிஞர் சமூக பொறுப்புடைய தலைவர் திரு தவராஜா அவர்களே, எங்களுடைய மதிப்பார்ந்த
நான் வந்து முதல்ல கட் பண்ணிட்டு விட்டேன். நான் முடிஞ்ச கட் பண்ணி வந்து எனக்கு என்ன நின்று ரெக்கார்ட் 19.
நல்ல ஆதீனம் அவர்களே, ஆயர் மன்னார் ஆயர், அவரை நான் ஆயர் என்று சொல்வதை விட அவருக்கு தெரியும் என திருப்பி கேட்பார், என்ன சொன்னீர்கள் என்று. எங்களுடைய சமுதாயத்தை அவர் போராளி என்று நான் அவரை சொல்லுகிற வழக்கம். அதை நினைத்திருப்பார் என்று நம்புகிறேன். அதே இங்கே எங்களுடைய நான் அதிக நேரம் எடுக்க மாட்டேன், காலம் அப்படி இருக்கிறது. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள், உறுப்பினர்கள், அதைவிட இங்கே மிக பெரும்பாலும் இங்கே வந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும், இந்த நிகழ்ச்சியிலே பேசுகின்ற விடயங்களை செவிமடுக்க வேண்டும் என்று ஆற்றலோடு அறிவுபூர்வமாக இந்த விடயங்களை கவனிப்பதற்காக கேட்பதற்காக வந்திருக்கின்ற இந்த பெருமக்கள் எல்லோருக்கும், அதைவிட விசேஷமாக சிறப்பாக இது அதுதான் மிகவும் முக்கியமானது. இந்த நூலின் உள்ளடக்கத்தை பற்றி அதனுடைய வெளிப்பாடுகளை பற்றி இருவர் இங்கே உரையாற்றியிருக்கின்றார்கள். அதில் திரு தருண்மாறன் அவர்கள், அடுத்தது நிலாந்தன் அவர்கள். நான் நிலாந்தன் அவர்களுடைய உரையை நான் முதல் முறை இங்கே கேட்கிறேன். திரு தமிழ்மாறன் அவர்களுடன் நாங்கள் அடிக்கடி பேசுவதும் பல அரங்குகளிலே நாங்கள் ஒன்றாக பேசியதும் எனக்கு அவர் மிக தெளிவாக இந்த விடயங்களை சொன்னது போல நிலாந்தன் பல உத்திகள் எங்களுக்கு இதை நாங்கள் கேட்க வேண்டும். நாங்கள் தீர்மானங்களின் பொழுது, நடைமுறைகளின் பொழுது நாங்கள் எல்லாம் சரியாக இருந்திருக்கிறோம் என்று நான் சொல்வதற்கு முன்னர் அப்படியான கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், பேச வேண்டும், கதைக்க வேண்டும், தீர்மானத்துக்கு வர வேண்டும். நான் இந்த புத்தகத்தினுடைய நோக்கம், இந்த தீர்மானங்களுடைய இலக்கு இது எப்படி உருவாகியது என்ற விடயங்களில் நான் சிலவற்றை குறிப்பிட்டால் நான் அதிக நேரம் எடுக்க மாட்டேன் என்றால் அப்படி நேரம் போய்விட்டது. நான் எனக்காக போல நாங்கள் அங்கே தம்பியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நாங்கள் முல்லைத்தீவுடைய தேர்தல் சம்பந்தமாக நாங்கள் 3 மணிக்கு அங்கே இருக்க வேண்டும். அதை விட இந்த சொல்வார்கள் திருக்குறளிலே சொல்லப்படுகிற ஒரு கருத்து, செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வைத்தியங்கள் செய்யப்படும் என்று. ஆனால் நிறைய என்னுடைய அறிவுக்கு நிறைய உணவு உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அதோடு நீங்கள் திருப்திப்பட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். உணவும் தேவையானதுதான். அப்படியே நீங்கள் அதற்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் இப்பொழுது இருக்கிறது. இந்த நூலை பற்றி நான் தம்பி ஸ்ரீதரன் அவர்களுக்கு நானே நேரடியாக சொல்லியிருந்தேன். எங்களுடைய அரசியல், தமிழர்களுடைய அரசியலில், தமிழரசு கட்சி அரசியலில், தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய அரசியலில் சர்வதேச சமூகத்தில் சம்பந்தப்பட்டு அந்த போர்க்களத்திலே இருக்கின்ற சந்தர்ப்பம் தமிழர்களுடைய சமுதாயத்திற்கு கிடைத்திருக்கின்ற சந்தர்ப்பத்தில் திரு ஸ்ரீதரன் அவர்கள், தம்பி ஸ்ரீதரன் அவர்கள் இந்த இப்படியான ஆய்வு சர்வதேச அரசியலோடு எங்களை பிணைத்து எங்களுடைய எதிர்காலத்திற்கு எவ்வாறு அது உதவ முடியும் என்பதை அவர் ஆராய்ந்து அதை வெளியிட்டமைக்காக நான் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படியான ஆய்வுகள் தேவை. எங்களுடைய நாட்டுக்குள்ளே நீண்ட காலமாக 60 ஆண்டுகளுடைய அரசியல் தொடர்ச்சியாக இப்பொழுது நாங்கள் சர்வதேச அரசியலில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்ற பொழுது எங்களுடைய மக்கள், சாதாரண மக்கள், எங்களுக்காக தங்களை அர்ப்பணித்திருக்கிற மக்கள் எல்லாவற்றையும் நேரடியாக சம்மந்தப்படாமல் இருக்கிறார்கள். நான் அமெரிக்காவிலே சென்ற நவம்பர் மாதத்திலே நாங்கள் இருந்த பொழுது ஒரு மருத்துவர், அவர்கள் சேர்ந்தவர்கள் பலர், அவர்கள் 2-3 பேர் என்னை தனியாக சந்திக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்கள் குறிப்பிட்டு கேட்ட விடயம் என்னவென்றால், நாங்கள் உங்களுடன் தான் பேசலாம், சில பேருடைய பேர்களை சொல்லி இவர்களை பற்றி இப்படி விமர்சனங்கள் வருகிறது என்று சொன்னார். நான் அவருக்கு குறிப்பிட்டது, நீங்கள் மருத்துவர், நீங்கள் என்னோட கதைப்பது மகிழ்ச்சி. நான் சொன்னது, நீங்கள் உங்களுடைய தொழிலை பார்க்கின்ற பொழுது ஒரு நோயாளி உங்களிடத்திலே வந்தால் அந்த நோயாளி தனக்கு இருக்கின்ற வெளிப்பாடுகளை பற்றி சொல்லுவார். உள்ளுக்கு அந்த நோயுடைய வடிவம் தெரியாது. அவர் சொல்லுவதை விட நீங்கள் பல முறை படிமுறையாக அவருக்கு என்ன எவ்வளவு வருத்தம், எவ்வளவு ஆழமான நெருக்கடியை, உயிர் ஆபத்தை கொடுக்கக்கூடிய நோய் என்று டாக்டர் தான், மருத்துவர் தான் அதை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு இருப்பார். நோயாளிக்கு கூட தனக்கு என்ன வருத்தம் இருக்கிறது சில வேளைகளில் தெரியாது. தெரிந்திருந்தால் மிகச்சிறந்தது. தெரிந்திருந்தால் அவர் அப்படி நிலைக்குள்ளாகி இருக்க மாட்டார். நான் சொன்னேன், நீங்கள் மருத்துவர், இந்த விடயத்தை பற்றி அவர் தப்பிவிட்டார். உறவினர் கிடைக்கிறவர்கள் பார்த்து போவார்கள். அல்லது வராமலே இருக்கிற ஒருவர் டாக்டரை பற்றி கடுமையாக பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இன்னும் அந்த வருத்தம் இருக்கிறது, அவர் மறந்து பிள்ளை அவர்கள் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப நான் சொன்னேன், உண்மையில் இந்த விடயத்தில் பதிலளிக்கக்கூடியவர்கள் யார்? அதற்காக மற்றவர்கள் பேசக்கூடாது இல்லை.
நோயாளி தன்னுடைய நோய் என்னென்று தெரிந்தவற்றை சொல்ல வேண்டும். தனக்கு என்னென்ன மருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அறிந்தால் அதை சொல்லலாம். எல்லாவற்றையும் அவருக்கு கடமையாக கொடுக்க சொன்னதே படிப்படியாக படியாக அவர் மருந்து எடுத்துக் கொள்ள வேண்டும். ஒரு டாக்டர் தான் உண்மையாக அதற்கு பதில் சொல்லலாம். உண்மையில் அந்த நோய் எவ்வளவு விபரீதமானது, எவ்வளவு ஆபத்தானது, அது என்ன நிலையை அடைந்திருக்கிறது என்று இந்த சில வேளையில் அந்த நோயை பற்றி வெளியே மக்களுக்கு சொல்ல முடியாமல் இருக்கும். தற்செயலாக இந்த இப்பொழுது HIV போன்ற விடயங்கள் இவர் எப்படிப்பட்டவர், அந்த பெண் இப்படிப்பட்டவர் நான் கேட்க முடியாது. நான் அது சொன்னதுக்கு பிறகு நீங்கள் தானே மருத்துவத்தை பற்றி தெரிந்தவர்கள், அதில் ஈடுபட்டவர்கள், ஆபரேஷன் செய்திருந்தால் நீங்கள் தான் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை எல்லாரும் ஈடுபட்டவர்கள். அந்த அனுபவம் எங்களுக்கு பூர்ணமாக இல்லாவிட்டாலும் கற்றது 5 வீதமாக இருந்தாலும் கைமண்ணளவாக இருந்தாலும் அது ஈடுபட்டவர்கள் என்ற முறையில் நான் இந்த அரங்கிலே சொல்லப்பட்ட விடயங்கள் எல்லாவற்றிற்கும் அது சிறப்பாக நடந்தது. குறிப்பாக இந்த ஆய்வாளர்கள் பல கோணங்கள் இருந்து தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்தை நன்றியும் சொல்ல வேண்டும். உண்மையில் இந்த தீர்மானம் ஜெனீவாவில் நாங்கள் பிழை கொள்வதற்கு உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா போன்ற வல்லாண்மை நாடு எங்களுடைய பக்கத்திலே இன்றைக்கு அமெரிக்கா போன்ற வல்லாண்மை நாடு, பிரான்ஸ் என்ற ஒரு இன்னொரு வல்லாண்மை நாடு, ஐநா மன்றத்திலே வல்லாண்மை கொண்டவர்களாக பாதுகாப்பு சபையிலே வீட்டோ பவர் ஒரு பிரேரணை வந்து நிறைவேற்றி இருந்தால் கூட அதை தடுத்திருக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட 5 நாடுகளில் அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன் இந்த 3 நாடுகள் திரட்டி இருக்கின்றன. அதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஏனென்றால் இந்த பிரேரணையை முதலாவதாக கனடா நாடு ஆரம்பித்து பிறகு அமெரிக்கா இதிலே ஈடுபட்டு 2011ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் தேதிக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பை அமெரிக்காவுக்கு அழைத்து வெளியுறவுத்துறை ராஜாங்க அமைச்சு அவர்கள் மத்தியிலே 24 அங்கங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு துறைக்கும் அந்த துறை மிகப்பெரிய நிபுணர்களை கொண்டதாக அமைந்திருக்கின்றது. அவர்கள் எங்களுடைய தலைவர் சம்பந்தன் அவர்களோடு எங்களுடைய பாராளுமன்றத்தினுடைய கட்சி தலைவராக இருந்தவர்கள் எல்லோரையும் அழைத்து வைத்து பேசினார்கள். கிட்டத்தட்ட 3 தினங்கள். அது இறுதியாக திரு சம்பந்தன் அவர்கள் அந்த குழுவுக்கு முன்னால் உரையாற்றியதற்கு பிறகு அது ஒரு அம்மையார் தான் அதுக்கு இறுதியாக தலைமைதாங்குவதாக இருந்தார். அவர் சொன்னார், நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை வருவது கொடுத்து வைத்திருக்கிறீர்கள். நாங்கள் இப்பொழுது பல கேள்விகளுக்கு விடைகளை தெளிவாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னார். அது என்னவென்றால், இலங்கையிலே இடம்பெற்ற இந்த போர்க்குற்றம் தொடர்பாக என்ன திசையில் நாங்கள் செல்ல வேண்டும் என்பதும் எத்தகைய ஒரு தீர்மானம் வர வேண்டும் என்பதையும் நாங்கள் இப்பொழுது தீர்மானிக்கக்கூடியதாக இருந்தது என்று 24 அங்கங்களுடைய அந்த இயக்குநர்களும் அதற்கு பொறுப்பாக இருந்த தலைமை இயக்குநருமாக இருந்தவர்கள் கொள்கை வகுப்பாளர்கள் அவர்கள் என்னிடம் பேசினார்கள். அவர்கள் பேசியதனுடைய எல்லை எதுவாக இருந்தது என்றால், போர்க்குற்றம் தொடர்பாக ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதுதான். தாங்கள் அதை தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஐநா மனித பேரவையிலே 2012ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அந்த தீர்மானம் வருகின்ற வேளை, அதுக்கு பிறகு 11ஆம் ஆண்டு 14ஆம் ஆண்டு அங்கே அந்த பிரேரணையை அவர்கள் உருவாக்குவதற்கு முதல் அன்றாடம் எங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அந்த பிரேரணையை வகுத்து அதே அந்த முழுமையான தீர்மான வடிவத்தை கொண்டு வந்தால் 47 நாடுகள் அந்த சபையிலே இருக்கின்ற மனித உரிமை பேரவையில் இருக்கிற நாடுகள் பல நாடுகள் அந்த பிரேரணைக்கு ஆதரவு அளிக்க ஆயத்தமாக இல்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ இந்த வேட்டைக்கு போனவர் கண்டவுடன் சுடுதல் போல அல்ல. ஒரு பிரேரணையை ஒரு வல்லாண்மை நாடு முன்னெடுக்கின்ற பொழுது அதிலே இருக்கின்ற நாடுகள் கிட்டத்தட்ட 24, 25 நாடுகள் இதை ஆதரிக்க வேண்டும், அந்த பிரேரணையை ஆதரிக்க வேண்டும். ஒவ்வொரு நாட்டிலும் தன்னுடைய நாட்டிற்கு எதிராக இந்த பிரேரணைகள் நிறைவேற்றப்படுகின்ற போது அடுத்து தங்களுக்கு இந்த பிரேரணைகள் நேரடியாக பாதிக்கப்படக்கூடும் என்று அவர்கள் அஞ்சு கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நலன் முக்கியம் அவர்கள். இதை நாங்கள் இந்த அரசியலிலே இந்த ராஜதந்திரத்திலே புரிந்து கொள்ள தவறக்கூடாது. உதாரணமாக அமெரிக்காவை பற்றி சொன்னால், உலகத்திலே மனித உரிமை மீறல் என்று சொல்லி நாங்கள் ஆராய போனால் அமெரிக்கா தான் உச்சத்திலே. நான் சிறுவயதிலிருந்து பல விஷயங்களை படித்திருக்கிறேன். இறுதியாக மிக மோசமானது குவாண்டனாமா அவர்களுடைய ஆணையசாலைக்கு வைத்து அவர்கள் எத்தனை பேரை கொள்கிறார்கள் என்ற கேள்வி இன்றைக்கு சர்வதேசத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது. நீங்கள் இந்தியாவுக்கு வருகிறார்கள், காஷ்மீர் பாகிஸ்தான் ஆயத்தமாக இருக்கிறது. அவர்களுக்கு எதிராக மனித உரிமை மீறல் அடிப்படை உரிமைகளிலே எவ்வளவு தூரம் இந்தியா ஈடுபட்டிருக்கிறது என்பதை ஒரு பிரேரணையாக கொண்டு வருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். ரஷ்யாவுக்கு போகிறார்கள், ரஷ்யா செச்சன் எத்தனை பேரை ஆயிரக்கணக்காக கொண்டு போயிட்டார்கள் என்ற பட்டியலில் இருக்கிறது. அதே சீனாவுக்கு போனால் தினமே சதுக்கத்திலே லட்சக்கணக்கான மாணவர்களுடைய பணத்தை மாணவர்களை கொண்டு விட்டார்கள். இப்படி நான் கிட்டத்தட்ட 27 நாடுகளுடைய பட்டியலை கொண்டு தருவேன். ஒவ்வொரு நாட்டிலும் ஐநா சபையிலோ அல்லது மனித உரிமை பேரவையிலோ அவர்களுக்கு எதிரான அல்லது மனித உரிமையாளர்கள் அவர்களுக்கு எதிராக அந்த பிரேரணை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் நேரடியாக ஒரு நாட்டுக்கு எதிராக பெயரை சுட்டி ஒரு சர்வதேச விசாரணை வர வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவது அதற்கு அந்த நாடுகள் ஆதரிக்குமா இல்லையா என்பது அவர்களுடைய நலன்களை கொண்டுதான் அது சாத்தியமாக இருக்க முடியும். அப்படித்தான் இதை ஆராய்கிறார். அப்படியான அமெரிக்காவுடைய கருத்து எங்களுக்கு தரப்படுகிறது. நாங்கள் இந்த பிரேரணையை கொண்டு வந்து நிறைவேற்றாவிட்டால் இலங்கைக்கு சாதகமான நாடுகளை நிறைவேற்றி எதிராக நிறைவேற்றி இலங்கைக்கு வெற்றியை கொடுத்துவிடும். நாங்கள் மிக விழிப்பாக இருக்க வேண்டும். அமெரிக்காவுடைய நூற்றுக்கணக்கான அதிகாரிகள், மறுபக்கம் நான் சொல்ல தேவையில்லை, எல்லாரும் தான் கோடிக்கணக்கான பணம் செலவாகும். அப்படி ஒரு நாடு, வல்லாண்மை நாடு, இன்னும் ரெண்டு வல்லாண்மை நாடுகளுடைய ஆதரவையும் பெற்ற பொழுது எங்களுக்கு வாக்களித்த 10 நாடுகளிலே அந்த 10 நாடுகளுக்கு இந்த பிரச்சனையை அதிகமாக தெரிந்திருக்கவில்லை. ஆச்சரியமாக இருக்கக்கூடும். அமெரிக்கா ஆதரிக்கின்ற காரணத்தினால், பிரிட்டன் ஆதரிக்கின்ற காரணத்தினால், பிரான்ஸ் ஆதரிக்கின்ற காரணத்தினால், அவருடைய பொருளாதார ரீதியான ஆயுத ரீதியான நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கிற, பாதுகாப்பை பெற்றுக் கொண்டிருக்கிற நாடுகள் அவர்களுக்கு இதிலே கிட்டத்தட்ட 14, 15 நாடுகள் தான் இந்த விடயங்களில் அக்கறை உள்ளவர்களாகவும் ஆராய்ந்தவர்களாகவும் பேச்சுவார்த்தைகளாகவும் இருக்கிறார்கள். இதை புரிந்து கொள்ளலாம். நான் அதுக்கு பல விடயங்களை பேச வேண்டும் என்று யோசித்தேன். ஆனால் இந்த சந்தர்ப்பம் எனக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. அப்படி இந்த தீர்மானங்களை நாங்கள் ஆராய்ந்த பொழுது இறுதியாக ஐநா மனித பேரவையில் இந்த தீர்மான வடிவம் வந்த பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு மனவருத்தமாக இருந்தது. அதே அடிப்படையில் என்னுடன் பேசுகிற மொழியின் அடிப்படையில் தீர்மானம் வரவில்லை என்று பெற்றவர்களுக்கு தான் பிள்ளைகளுடைய வழி, அந்த பிள்ளையை பெற்றவர்களுக்கு தான் தெரியும் அந்த பிள்ளை பெற்றேன் அந்த வழியை போல எங்களுக்கு அந்த வருத்தம் இருந்தது. ஆனால் அதில் அவர்கள் வழி இல்லை. அமெரிக்காவுடைய கருத்தை நாங்கள் கேட்காமல் விட்டால், பிரிட்டனுடைய கருத்தை நாங்கள் கேட்காது விட்டால், பிரான்சுடைய கருத்தை நாங்கள் கேட்காது விட்டால், அவருடைய ராஜதந்திரிகளோடு நாங்கள் அந்த விடத்தில் நெருக்கம் காணாது விட்டால் நாங்கள் தோற்று போவோம். அப்படித்தான் பல விடயங்கள் வந்திருக்கின்றன.
அவர்கள் அந்த ஆய்வுகளை எல்லாம் செய்ததற்கு பிறகு இங்கே கொழும்புக்கு வந்து திரு தமிழ் அவர்களை சந்தித்து நேருக்கு பேசுகிறார். தங்களுடைய நிலைமை என்ன? இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதால் 27 நாடுகளுடைய ஆதரவுகளுக்கு தேவை. அவர்களை திருப்திப்படுத்தித்தான் அந்த ஜெனீவா மகாநாட்டிலே இந்த தீர்மானத்தை நிறைவேற்றலாம் என்று எங்களுக்கு திட்டவட்டமாக சொன்னார்கள். ஆனாலும் 13ஆம் ஆண்டு 14ஆம் ஆண்டுகளில் நவநீதம் பிள்ளை ஒரு சிறந்த தலைமைத்துவம் கொண்டவராக, ஆற்றல், அறிவு, ஆளுமை உள்ளவராக சபையில் இருந்த காரணத்தால், உதாரணமாக இலங்கைக்கு அவர் வந்தபோது என்ன சொன்னார்? ராஜபக்ச அவங்க ஆட்சி இங்கே காலடி எழுதி வைக்கப்பட மாட்டோம் என்று சொன்னார். அவர் வந்தார். அரை மணி நேரம் தான் நிச்சயம் இருக்கிறது சொன்னவர் 1.5 மணி நேரம் என்னோட தனியான அறையிலே பேசினார். அவர் சொன்ன விடயங்கள் எல்லாவற்றையும் விட போர்க்காலத்திலும் அதற்கு பின்னரும் ராணுவத்தினர் அடர்ந்திருக்கின்ற என்னுடைய பிரதேச நிலைமையிலும் பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்துகளை பற்றி, அவலங்களை பற்றி அவர் என்னோட அங்கே பேசுவதற்கு கொண்டு வந்தார். அதற்கான சாட்சியங்களை நான் பதிவு செய்ய இப்பொழுது ஆயத்தம் என்று சொன்னார். அந்த சபையிலே வேண்டிய அவர்களால் நியமிக்கப்பட்ட இந்த போர்க்குற்றம் தொடர்பாக ஆணைகளுக்காக நியமிக்கப்பட்ட 3 உறுப்பினர்களில் தற்போது தலைமை இருந்தவரில் ஒரு பெண்மணி, அவர் ஒரு தென்னாப்பிரிக்க நாட்டு நீதிபதி ஜஸ்வந்த் சூகா என்னோடு நான் அவரை பற்றி இப்பொழுது பேசுவதற்கு நான் கவனமாக இருக்க வேண்டும். என்னுடன் நேரடியாக சில நாடுகளுக்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வருவார்கள். நாங்கள் போவதற்கு முன்னர் அவர் அங்கே புரிந்து எங்களோடு வருவது ஐநா சாசன நடைமுறைகளுக்கு பிழை. அவரது அறிக்கையை இந்த மனித பேரவையிலே சென்று ஆண்டு சமர்ப்பித்திருக்கின்றார். எங்களுடைய தேசத்தினுடைய பெண்கள், தமிழ் பெண்கள் இந்த போர்க்களத்திலே எப்படி நடத்தப்பட்டார்கள், எவ்வளவு அவலங்களை சந்தித்தார்கள் என்று நான் அதை விவரிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கிறார்கள். எது முக்கியம்? எனக்கு தமிழ்மாணவர்கள் சொன்னது நான் மறக்க முடியாது. எங்களோட பேரில் ஒரு விடயம்தான். எங்களுக்கு இன்றைக்கு மிக முக்கியமாக இருக்கிறது என்ன? எங்களுடைய நிலம் தமிழ் நிலமாக காணப்பட வேண்டும். இது மிக முக்கியம். அது சுயாட்சியாக இருக்கலாம், தமிழ் நிலமாக இருக்கலாம். இந்த கடந்த ஆட்சி என்ன செய்து கொண்டிருந்தது? எங்களுடைய நிலங்களை ஒவ்வொரு காலையிலும் மக்கள் வந்து முறையிடுவார்கள், போய் போராடுகின்ற எப்பொழுதாவது சந்தர்ப்பம் கிடைக்கும். காலை விழித்தது தெரியாமல் எங்கே நிலம் இருக்கிறார்கள், எங்கே காணி இருக்கிறார்கள் என்று இருக்கிறது தெரிந்தார்கள். அப்படி பல போராட்டங்கள் நாங்கள் செய்திருக்கிறோம். கொழும்பிலே இருந்து கட்டளை வரும் ராணுவத்திற்கு தேவையான காணிகள் உடனடியாக வெளியெடுப்பதுதான். அந்த காணிகளிலே என்ன செய்கிறார்கள்? கிளிநொச்சியிலே இரண்டாவது பக்கத்திலே 10,000 ராணுவ குடியிருப்புகளை கட்டுவதற்கு.